எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
அண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வான் கலந்த மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
இங்க வாங்க ஐயா. ஆமம் பூமாலை தூக்கி முளை கூடல் தூவம் நல் தெய்வமை மின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசை மின் சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தனை யார நம்மானை பாடி
அம்மா இப்படி இப்படி இந்த பக்கம் திரும்புங்க, இந்த பக்கம். சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தனை யார நம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. மாசடை எம்பிராக்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாறும் வழிவகை அன்னகண்ணி வன்மின்கள் வந்துடன் பாடும் மின்கள் கூவின் தொண்டர் புறம் நிலமே தொழுமின் தொழுமின் தேவியும் தானும் வந்தெம்மையால செம்பொன் சுண்ணம் இடித்து நாமே.
இல்லைங்களா? சுந்தர நீரணி தோமெலகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டியங்கோ எழில் சுடர் வைத்து கொடியெடுமில் அந்தரன் கோலையன் தன் பெருமான் ஆழிய நாதன் நன் வேலன் ததை எந்தரமாய் உமையால் கொடுரக்கு எய்த பொச்சுன்னம்
கோலையன் தம்பெருமான் எந்தரமாய் உமையால் கொடுதற்கு எய்த பொற்சுண்ணம் இடித்து நாமே.
காசணி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பணி மின்கள் கரையுறலே நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி
அடியவர்கள் தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி திரு ஏகம்பன் சொம்பன் கோவில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே.
அருகு எடுப்பார் அயனம் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமர நறுமுறு தேவகணங்களெல்லாம் நம்மில் பின் பல்லது எடுக்க ஓட்டம்.
தேவகணங்கள் எல்லாம் நம்மில் பின்னல்லது எடுக்க ஓட்டோம்.
உரை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பம் சொம்பன் கோவில் பாடி முக்கண்ணப்பர்க்கு சுண்ணம் இடித்து நாமே.
உலக்கை பல
ஒச்சவார் வெறிய உலகமெல்லாம் உரல் போதாதென்று கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்று. ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே.
சூடகம் தோல்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் கூடாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப.
பாடகம் மெல்லடியாக்கு மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு பாடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
வாழ்த்தட கண்மட மங்கை நல்லீர் வரிவளையார்ப்பவன் கொங்கை பொங்க தோல் திருமுண்டம் துளை திலங்க சோத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி.
நான் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாய் நடைபட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
வையகமெல்லாம் உரலதாக
வலதக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி நெய்யெனும் மஞ்சள் நிறைய ஆட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வழக்கை பற்றி ஐயன் அணிதில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மேதகு முத்தாணி கொங்கைகள்
கைகள் ஆட ஆட மெய்குடல் மண்டியின் ஆட ஆட சித்தம் சிவனோடு ஆட ஆட செங்கையர் கண்பணி ஆட ஆட பிரோடு ஆட ஆட பிறவி பிறரோடு ஆட ஆட அத்தங்கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மொய்கூடல் செங்காயர் கண்பணியாட மாடு நகை நிலவாயரிப்ப
வாய் திறந்தம்பவலம் துடிப்ப
பவளம் பாடுமின் நங்கமை ஆண்டவரும் பாடுப நாமே.
தேடுமின் பெருமானை தேடி சித்தம் கலிப்ப திகைத்து தேடி ஆடுமின் அம்பலத்தாடினது ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மையமர் கந்தனை வான நாடர்
மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும்.
ஐயனை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும்.
பொய்யதம் பொய்யனை மெய்யர் மெய்யன் போதரி கண்ணினை பொன்தோடி தோல் ஐயனை மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மின்னீடை சென்றுவர் வாய் கருங்கன் வெண்ணகை பன்மல மென்மொழியேர் என்னுடைய
என்னுடைய ஆரமுது எங்கள் அப்பன்
எம்பெருமான் இவமான் மகத்து.
தன்னுடைய கேவன் தகப்பன் தமையன் மையன் காதல் பாடி பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லி பொன்னிரு சுண்ணம் இடித்து நாமே.
சங்கமரற்ற சிலம்பொழிப்ப தாழ்குழல் சூழரு மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிலையே சிவலோகம் பாடி.
கங்கை இறைப்ப அலாயிரைக்கும் கற்றை சடை முடியான் கடற்கே பொங்கிய காதலின் பொங்கை பொங்க பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே.
ஞான கரும்பின் தெளிவை பகை நாடற்கரிய நலத்தை நந்தார் தேனை பழச்சுவை ஆயினானே சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல.
கோணை பிறப்பறு தாண்டு கொண்ட கூத்தனை நாதனும் வேற வாட்டி பானல் படங்கை மடந்தை நல்லீர் பாடி சுண்ணம் இடித்து நாமே.
ஆவகை நாமும் வந்தன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்ணேல் தேவர்கள் நாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ.
சேவகம் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன்றை சுண்ணம் இடித்து நாமே.
தேனக மாமலர் கொன்றை பாடி
சிவபுரம் பாடி மேல்
திருச்சடை வானக மாமலை பிள்ளை பாடி மால்விடை பாடி வழக்கை ஏந்தோம்.
ஊனக மாமலை சூளம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமான நஞ்சுண்டர் பாடி பாடிரு சுண்ணம் இழித்து நாமே.
அயந்தலை கொன்று சென்றாடல் பாடி
அருக்கன் எயிறு
பறித்தல் பாடி கயந்தலை கொன்று போர்த்தல் பாடி
காலனை காலால்
உதைத்தல் பாடி.
இயந்தனை முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இழித்து நாமே.
வட்ட மலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சித்தர்கள் பாடும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி.
கட்டிய மாசுன கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைவேல் இட்டு நின்றாடும் மரபம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே.
வேதமும் வேள்வியும்
ஆயினார்க்கு, மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு, ஜோதியும் ஆயிருள் ஆயினார்க்கு, துன்பமுமாய் இன்பமாயினார்க்கு, பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு, அந்தமும் ஆதியும் ஆயினார்க்கு, ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு, ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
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 ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.